விஜய் கட்சியினால் அட்லி கனவு முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்தது புலம்பி வரும் ரசிகர்கள். நடிகர் விஜய் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திற்கு டஃப் கொடுத்தவர். ஜெயிலர் படத்திற்கும் லியோ படத்திற்கும் இடையே வசூலில் போட்டி நிலவியது. விஜய் சினிமாவில் தான் இருப்பார். இதனால் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் இயக்குநர்கள் கல்லா கட்டலாம் என நினைத்த போது விஜய் அரசியலுக்கு செல்லப் போகிறேன் என சொன்னபோது யாருக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நேற்று விஜய் தனது கட்சியின் பெயரை அறிமுகப்படுத்தினார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். சினிமாவில் இயக்குனர் அட்லியுடன் பிகில் படத்தில் நடித்த விஜய் அந்த பட ப்ரமோஷனில் விஜயுடன் மீண்டும் இணைந்து ஒரு படம் பண்ணுவேன், அதில் பாலிவுட் நடிகர்கள் நடிப்பார்கள் என கூறியிருந்தார். சமீபத்தில் ஜவான் படத்தை அட்லி இயக்கியிருந்தார். விஜய் சேதுபதி வில்லனாக நடித்திருப்பார். நயன்தாரா, ஷாருக் கான் நடிகராக நடித்த இந்த படம் 1000 கோடிக்கு மேல் குவிந்திருந்தது. தற்போது விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதால் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள படத்தில் மட்டுமே நடிப்பதாக தெரிவித்துள்ளார். இதனால் அட்லி இது முன்னாடியே தெரிந்திருந்தால் ஜவான் படத்தில் ஒரு கேமியோ ரோலில் விஜயை நடிக்க வைத்திருக்கலாம் என யோசிக்க தொடங்கியுள்ளார். அட்லியின் ஆசையில் இப்படி மண்ணை அள்ளி போட்டுவிட்டாரே விஜய் என தற்போது அவரது ரசிகர்கள் comment போட்டு வருகின்றனர். ஏற்கனவே விஜய் மற்றும் ஷாருக்கானை கொண்டு படத்தை இயக்க அதற்கான கதையை அட்லி எழுதி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விஜய் அரசியலில் குதித்து சினிமா வாழ்க்கைக்கு எண்டு கார்டு போட்டுள்ளார். இதனால் அட்லி கனவு முடிந்துவிட்டது, இனி வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. இவரை போல மாநகரம் படத்தின் மூலம் அறிமுகமானவர் லோகேஷ் கனகராஜ். தமிழ் சினிமாவில் கைதி படம் மூலம் LCU கதாபாத்திரத்தை தொடங்கினார். அதன் பிறகு வெளியான விக்ரம் படத்தில் திரைப்பட்டாளங்கள் அனைவரையும் ஒன்றாக ஒரு படத்தில் பார்க்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ஆண்டு வெளியான லியோ படம் அதுவும் LCU கனெக்டில் இருந்ததால் சூர்யா, விஜய், ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் என பலரும் ஒரே படத்தில் பார்க்கலாம் என எதிர்பார்த்த அந்த நேரத்தில் அதிலும் விஜய் மண்ணை வாரி போட்டுவிட்டார் என ரசிகர்கள் வருத்தத்தில் இருந்து வருகின்றனர். அப்போ ரோலெக்ஸுக்கும் லியோவுக்கும் சண்டை நடக்காதா என ரசிகர்கள் ரொம்பவே கடுப்பாகி உள்ளனர். என்னதான் விஜய் 2026 குறிவைத்து செயல்பட்டாலும் விஜய் முதல்வராக வர சுமார் 10 வருடம் ஆகும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். விஜய் 2 ஆண்டில் அரசியல் வாழ்க்கை சலுப்பு அடைந்து விட்டார், மீண்டும் விஜய் நடிக்க வந்து விடுவார் என்றும் கூறுகின்றனர். ஆனால் ரசிகர்கள் அப்படியெல்லாம் எங்கள் அண்ணனை விட்டுக் கொடுக்க மாட்டோம், நிச்சயமா சிஎம் ஆக்குவோம் என உறுதியாக இருந்து வருகின்றனர். விஜய் அரசியலில் தாக்குப்பிடிப்பாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நகருக்கு Annamalai அவர்கள், தலைவர் Annamalai அவர்கள் வருகிறாரு. அதை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். மிக ஒரு மாற்றம் வேண்டும், தமிழகத்தில் ஒரு மாற்றம் வேண்டும். இப்போ எங்களோட எதிர்த்துங்களேன், எங்களோட ஃபங்க்ஷனு முதல்வர் பிறந்த நாளுக்காக நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணோம். அவங்க கட்சிக்காரங்களே எங்களுக்கு இல்லை, அழைக்கலை. ஏன்னா நான் கட்சியில் உறுப்பினராக இல்லைன்னு சொல்கிறதுக்காகவே எங்களை வந்து எங்கள் விழாவுக்கு தடை பண்ணிட்டாங்க. அவங்க எல்லா வகையிலுமே வந்து ஒரு சரியானது கிடையாது. மாற்றத்தை எதிர்பார்த்து மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் கூட்டம், மக்கள் கூட்டம் திரளாக இருக்காங்க. அது ஒரு கால அவகாசம், ஒரு நம்ம போராட வேண்டும். ஒரு திடீர்னே வந்த ரிசல்ட் வந்துடாது. ஏன்னா நிறையா திட்டங்கள் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற திட்டங்கள் வந்து மாநில கிராமங்களுக்கு தெரியவே இல்லை, கிராமங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ தான் சொல்கிறாப்புல சிறுவர்களுக்கு அந்த காலை சிற்றுண்டி உணவு வந்து மத்திய திட்டம் தான், பிரதமருடைய திட்டம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அது இங்கே தெரியாது. முதலமைச்சர் வந்து போட்டோ எடுத்து போகிறாரு, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, முதலமைச்சர் தான். இப்போ 100 நாள் திட்டத்தை எடுத்துங்க, அதுவும் அப்படி தான். மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு இங்கே தெரிய மாட்டேது. அதை வந்து முறையாக கொண்டு போகணும் மக்களிடத்துல.